ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சம்பவம் என்னன்னா, உருவத்தில் சின்னதாக இருக்கிற ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஆபத்தான எட்டு மீன்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், எண்டு வர பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Number one, stone fish. இந்த மீன்களை பார்க்கறதுக்கு கடல் உள்ள பாறைகள் மாதிரி இருக்கிறதுனால தான் இதை ஸ்டோன் ஃபிஷ்னு சொல்கிறாங்களாம். கடலுக்கடியில் இந்த மீன்களை கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டமா. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த மீன்கள் கடல் உள்ள பாறைகளோட கலர்ல இருக்குமா. இந்த மீன்கள் கடல்ல அதிக தூரம் நீந்தாதான். இந்த மீனோட முதுகுல உள்ள முட்கள் கூட விஷம் இருக்குமா. இங்க பாருங்க, இவர் கையில ஸ்பாஞ்சை வச்சு இந்த மீனோட முள்ளை அழுத்தும் போது அதுக்குள்ள இருக்க விஷம் வெளியே வருது. இதே மாதிரிதான் இந்த மீனை நம்ம தொட்டாலோ இந்த மீன் மேல காலை வச்சாலோ இதோட விஷத்தை நம்ம உடம்புக்குள்ளே செலுத்திடுமா. உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலன்னு ஆளே கொல்ற அளவுக்கு ஆபத்தான மீனா இது. Number two, candiru fish. இந்த மீன்கள் ரொம்பவே சின்ன மீன்களாம். அதிகபட்சமாவே வெறும் ரெண்டு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் அளவுக்கு தான் வளருமா. ஆனா ஆளையை கொல்ற அளவுக்கு ரொம்பவே ஆபத்தான மீனா. இந்த மீன்கள் நம்ம உடம்புக்குள்ளேயே போய் நம்ம உடல் உறுப்புகளையே கடிச்சு சாப்பிடுற ரொம்பவே ஆபத்தான மீனா. இந்த மீனை பாருங்க, இவர் கையில இருக்கும்போது கூட இவர் கை விரல்களை கடிச்சு ரத்தத்தை வர வைக்குது. நல்ல வேளை இந்த மீன்கள் நம்ம இந்தியாவில இல்ல. இந்த மீன்கள் அமேசான்ல உள்ள ரிவர்ல மட்டும்தான் வாழுதான். இந்த மீன்கள் வாழ்கிற பகுதியில மனிதர்கள் குளிக்க தடை விதிச்சிருக்கிற அளவுக்கு இந்த மீன்கள் ரொம்பவும் ஆபத்தான மீன்களாம். Number three, lion fish. இந்த மீன்களை பார்க்கறதுக்கு ரொம்பவும் அழகாகவும் சின்னதாகவும் இருக்குமா. ஆனா இந்த மீன்களோட உடம்ப சுத்தி நிறைய கூர்மையான முட்கள் இருக்குமா. இந்த மீன்கள் உள்ள முதுகுல இருக்கிற முள்ளுலையும் பின்னாடி உள்ள இந்த ரெண்டு முள்ளுலையும் விஷம் இருக்குமா. இதனால இந்த விஷம் உள்ள முள்ளு நம்ம உடம்புல குத்துருச்சுன்னா அந்த வலியை தாங்கவே முடியாதாம். இந்த விஷத்தால நம்ம உயிருக்கு ஆபத்து இல்லைனாலும் இந்த மீன் முள் குத்துன வலி ஒரு வாரம் வரை இருக்கும்னு சொல்றாங்க. Number four, giant monk fish. இந்த மீன்கள் கடலுக்கு அடியில் உள்ள மண்ணுக்குள்ளதான் ஒளிஞ்சிருக்குமா. இந்த மீனை பாக்குறதுக்கு சின்னதா இருந்தாலும் இதோட வாய் ரொம்ப பெருசாகவும் இதோட வாயை சுத்தி சின்ன சின்னதா முப்பதுக்கும் அதிகமான கூர்மையான பற்களும் இருக்குமா. இந்த மீன்களோட பற்கள்ல விஷம் இல்லைனாலும் இந்த மீன்கள் பயங்கர ஸ்ட்ராங்கா கடிக்குமா. அதுலயும் இந்த மீன் கடிச்சிட்டுனா விடவே செய்யாதான். நம்ம சதையே துண்டா எடுக்கிற அளவுக்கு பயங்கர ஸ்ட்ராங்கா கடிக்குமா. இங்க பாருங்க, இவர் கையை கடிச்சிட்டு விடவே மாட்டேங்குது. கடைசியில இவரால வலி தாங்கிக்க முடியாம இந்த மீனோட வாயில கட்டையை வச்சு நெரிச்சுதான் இந்த மீனோட வாயிலிருந்து தன்னோட கையை எடுத்திருக்காரு. அந்த அளவுக்கு இந்த மீன் பயங்கர ஸ்ட்ராங்கா கடிக்குமா. Number five, moray eel. இந்த மீன்கள் கடல் உள்ள பாறைகள்ல தான் ஒளிஞ்சிட்டு இருக்குமா. இதுல இருநூறுக்கும் அதிகமான வகையான ஈல் ஃபிஷ்கள் இருக்காம். இதுல இந்த ஜெயண்ட் ஈல்கள் தான் ரொம்பவும் ஆபத்தான மீன்களாம். இதுங்க அதிகபட்சமாகவே மூணு ஃபீட் நீளமும் முப்பது கிலோ வரைக்கும் தான் வெயிட் போடுமா. ஆனா ஷார்க் மீன்களையே வேட்டையாடி சாப்பிடுற ரொம்பவே ஆபத்தான மீன்களாம். இந்த மீன்களுக்கு ரெண்டு செட் பற்கள் இருக்குமா. முதல்ல வெளியே உள்ள பற்களை வச்சு கடிச்சதுக்கு அப்புறம் உள்ள உள்ள பற்களை வச்சியும் கடிக்குமா. அதனால இந்த மீன்களோட கடியில இருந்து எந்த மீன்களாலையும் தப்பிக்க முடியாதாம். இந்த மீன்கள் மனிதர்களோட விரல்களை எலும்போட கடிச்சு துண்டா எடுக்கிற அளவுக்கு பயங்கர ஸ்ட்ராங்கா கடிக்குமா. இது கடிச்சிச்சுன்னா அந்த காயங்கள் ஆறுறதுக்கு பத்து நாளுக்கு மேல ஆகும்னு சொல்றாங்க.
Number six, great barracuda fish. இந்த மீன்கள் அதிகபட்சமாகவே வெறும் ரெண்டு மீட்டருக்கு தான் வளருமா. ரொம்பவும் ஒல்லியாக தான் இருக்குமா. ஆனா இதுல கூர்மையான பனிரெண்டு பற்கள் இருக்குமா. அதுலயும் இந்த மீன்கள் பயங்கர வேகமா நீந்துமா. நல்லா ஹைட்டாவும் ஜம்ப் பண்ணுமா. இந்த மீன்கள் கடிச்சிடுச்சுன்னா நம்ம சதையே துண்டாக்குற அளவுக்கு பயங்கர ஸ்ட்ராங்கா கடிக்கும். இதுங்களோட பற்கள்ல டாக்ஸிக் இருக்கிறதுனால இந்த மீன்கள் கடிச்சிடுச்சுன்னா நமக்கு மயக்கமும் வாந்தியும் வரும். இந்த மீன்கள் கடிக்கிறதுனால நம்ம உயிருக்கு ஆபத்து இல்லைனாலும் தாங்க முடியாத அளவுக்கு வலியை ஏற்படுத்தும். அதனாலதான் இந்த மீன்களை லிட்டில் she மான்ஸ்டர்னு சொல்றாங்களாம். Number seven, sarcastic fringehead fish. இந்த மீன்கள் கடல்ல உள்ள சங்குகளுக்குள்ளதான் வாழுமா. இந்த மீனை பார்க்க ரொம்பவும் சின்னதா இருந்தாலும் இதோட வாயை பயங்கர பெருசா திறக்கும். இதோட உடல் அளவை விட இதோட வாய் நான்கு மடங்கு பெருசா திறக்குமா. இதோட வாயில சின்ன சின்னதா நிறைய கூர்மையான பற்கள் இருக்குமா. இந்த மீன்கள் பயங்கர வேகமா கடிக்குமா. பொதுவா இந்த மீன்கள் மனிதர்களை கடிக்காதான். ஆனா நம்ம இந்த மீன்களை தொந்தரவு பண்ணா இந்த மீன்கள் நம்மளை ஆக்ரோஷமா கடிக்குமா. இந்த மீன்களோட பற்களையும் டாக்ஸிக் இருக்குது. அதனால இந்த மீன்கள் கடிச்சாலும் நமக்கு மயக்கமும் வாந்தியும் வருமா. Number eight, mega piranha fish. Piranha மீன்கள் எப்பவுமே கூட்டமாக சேர்ந்து வேட்டையாடக்கூடிய ஆபத்தான மீன்கள். ஆரம்ப காலங்கள்ல மெகா பெரனான்னு பெரிய வகை பெரனாக்கள் வாழ்ந்துச்சாம். அந்த மீன்கள் இப்ப இருக்கிற மீன்களை விட அஞ்சு மடங்கு பெருசா இருந்தான்னு சொல்றாங்க. பெரனா மீன்கள் தன்னுடைய இரையை தாக்குறதுக்கு முன்னாடி முதல்ல அதோட இரையை சுத்தி வட்டமா நீந்துமா. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பெரனா மீன் தான் முதல்ல கடிக்குமா. கடிச்சு ரத்த வாடை வந்த உடனே மத்த எல்லா மீன்களும் சேர்ந்து வெறித்தனமா கடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த மீன்கள் கடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா எலும்பு தவிர மீதி உள்ள மொத்த சதையுமே கடிச்சு சாப்பிடுருமா. நல்ல வேளையா இந்த மீன்கள் அமேசான் ரிவர்கள்ல மட்டும்தான் வாழுதாம். நிறைய பேர் தண்ணிக்குள்ள இருந்தாலும் யார் உடம்புல இருந்து ரத்தம் வருதோ அவங்கள தான் இந்த மீன்கள் கடிக்க ஆரம்பிக்குமா. மீன்கள்ல பெரனா மீன்கள் தான் பயங்கர வேகமாகவும் வெறித்தனமாகவும் கடிக்கிற மீன்களாம். அதனாலதான் இந்த மீன்களை ரிவர் மான்ஸ்டர்னு சொல்றாங்களாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பபாய்.